அன்பார்ந்த சகோதரர்களே, Divine Shalom ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நீங்கள் சுகமாக இருக்கின்றீர்களா? உங்களது ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகள் கவுன்சிலிங்குக்கும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இலவசமாக உங்களுக்கு தேவ பணியில் நாங்கள் ஆலோசனைகளையும் கவுன்சிலிங்கையும் தர காத்திருக்கின்றோம். எங்களது வாட்ஸ்அப்பில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆம் அன்பானவர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த உங்கள் யாவருக்கும் தேவ ஆசீர்வாதத்தின் வாழ்த்துக்களை நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம். உங்கள் நண்பருடனும் நீங்கள் இந்த காணொலியை பகிர்ந்து தேவ ராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு உடன் பங்காளிகளாக இருக்க அன்புடன் உங்களை அழைக்கின்றோம். ஒரு விசை ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த வேளையிலும் இந்த லெந்து நாட்களில் நாங்கள் இன்னும் உமக்குள் கிட்டி சேர்கின்றவர்களாக அழைக்கும் உமது அழைப்பை நாங்கள் கேட்டு உமது செட்டைகளின் மறைவில் நாங்கள் அடைக்கலம் வந்து நாங்கள் எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் ஐம்புலன்களை உம்முடைய ரட்சிப்புக்குள் வழி நடத்த கிருபை தாரும். அப்பா பிதாவே, இந்த வேளையிலும் சரீர வியாதியிலும் மன உளைச்சலிலும் வேதனைப்படும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் வைத்திய சிகிச்சையில் இருக்கும் உம்முடைய பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. உம்முடைய கரத்தில் நாங்கள் அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வமே, நீர் சித்தமுண்டு சுத்தமாக என்று உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சுகத்தை கொடும் ராஜா. பொருளாதார பிரச்சனைகளின் மத்தியிலும் கர்த்தாவே குடும்ப சூழ்நிலைகளின் மத்தியிலும் திருமணத்துக்காக எதிர்நோக்கும் பிள்ளைகளுக்காகவும் பல பல தரப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும் பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே வைக்கின்றோம். தெய்வகுமாரனே, வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலையை நீர் கட்டளையிடும். அவருடைய கல்விக்கேற்ற நல்ல ஞானமுள்ள வேலையை நீர் கட்டளையிடும் ராஜா. பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். விசேஷித்த நாட்களை கொண்டாடும் உம்முடைய பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதியும். பேசும் அடியேனை இந்த வேளையில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தை தந்து பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இயேசப்பா உம்முடைய பரிசுத்தாவின் அக்கினியின் வார்த்தைகளாக வெளிவந்து அவைகள் உம்முடைய பிள்ளைகளின் இருதயத்தில் சென்று ஆசீர்வாதமாய் ஒன்று முப்பதும் நூறுமாய் பலன் தர கிருபை தாரும். நீங்கள் பேசுங்கள் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமேன். அன்பானவர்களை, வேத பாடமாக மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தின் கடைசி பகுதியை நாங்கள் வாசிக்க கேட்போம்.
கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று.
ஆம், இங்கு கோழி எவ்விதமாக தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கின்றது. எதிரி வருகின்றது, கழுகு வருகின்றது, காகம் வருகின்றது. அது ஒரு குரல் கொடுக்கின்றது. அதை அறிந்த குஞ்சுகள் ஓடி வந்து தாயின் செட்டைக்குள் அடைக்கலம் புகுந்து கொள்கின்றன. இல்லை, எனக்கு என் வழி தெரியும் என்று வெளியே செல்லும் குஞ்சுகள் அந்தகோ அதன் காகத்தின் கழுகுகளின் இரைக்கு பரிதாபமாய் மாற்றப்படுகின்றது. அதை பார்க்கும் பொழுது உள்ளம் உடைகின்றது. அந்த காகம் அதன் குடல்களை கிழித்து உண்ணும் பொழுது அது கீக்கி என்று கத்துகின்றது. தாயினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதே வண்ணம் இன்று ஆண்டவர் எங்களை பார்த்து வா மகனே, வா மகளே என்று அழைக்கின்றார். எதிரி அங்கு காத்திருக்கின்றான். அவரின் அடைக்கலத்துக்குள் வர நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த லெந்து நாட்கள் உமக்கு விசேஷித்த நாட்களாக இருக்கின்றது. சென்ற வாரம் நான் தேவ செய்தியை பதிவு செய்த பின்பு நான் வெளியில் சென்ற பொழுது, பதிவு செய்த உடன் வெளியே சென்ற பொழுது உடனடியாக இந்த வார்த்தை என் உள்ளத்தில் தேவனுடைய பிரஸ்தாவினால் எதிரொலித்தது. கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கும் வண்ணமாக. ஆம், இந்த வார்த்தைகளை ஆண்டவர் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்படி பிரத்தியட்சமாக என்னிடத்தில் அவர் கூறியிருக்கின்றார். அப்பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் என்னை அவர் வெறும் உங்களது கணனியைப் போல, தொலைபேசியைப் போல பயன்படுத்துகின்றார். என்னில் ஒன்றுமே இல்லை. இது அவரின் வார்த்தையாக, அவர் ஆண்டவர் உங்களுக்கு தரும் வார்த்தையாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த நாட்களில் நாங்கள் மனம் திரும்ப, மனம் திரும்பி இன்னும் ஆண்டவருக்குள் நம்மை ஐக்கியப்படுத்த நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். எமது தனிப்பட்ட உறவு அவருக்குள், எமது சிருஷ்டித்த ஆண்டவருக்குள் புதுப்பிக்கப்பட, இன்னும் எமது உடைந்த உள்ளத்துடன் நொறுங்கிய இருதயத்துடன் நாங்கள் ஆண்டவருக்குள் வர அழைக்கப்படுகின்றோம். இதுதான் அங்கு தாவீது அரசன் அவன் ஐம்பத்தோராம் சங்கீதத்தில் அவன் அழகாக கூறுகின்றான், தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். ஆம், தாவீது அரசன் அவன் பரிசுத்த ஆவியினால் உடைக்கப்பட்டவனாக, உந்தப்பட்டவனாக தன் தவறுகளை உணர்ந்து, ஆண்டவரே உமக்கேற்கும் பலி நொறுங்குண்ட ஆவிதான், நொறுங்குண்டதும் நறுங்குண்ட இருதயத்தை நாம் வருகின்றேன் என்று அவன் அரசனாக இருந்தாலும் தன்னை தாழ்த்தி அவன் ரெட்டுடுத்தி ஆண்டவருக்குள் தன்னை ஒப்புக் கொடுத்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஆண்டவரின் பரிபூர்ணமான அந்த கிருபைக்கு தன்னை ஒப்புக் கொடுப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இன்று ஆண்டவர் கிருபையினால் எங்களை அழைத்திருக்கின்றார். கிருபை என்பது தகுதியில்லாத ஒருவன் மேல் பாராட்டும் தயவு. எனக்கு அது தகுதி இல்லை, ஆனால் தகுதி இல்லாத என் மேல் அவருடைய அவருடைய தயவு இருக்கின்றது. அதுதான் கிருபை. கிருபையினால் எங்களை அழைக்கின்றார். மகளே, மகனே, வா, உன்னை என் செட்டைகளின் மறைவிலே நான் அடைக்கலம் வைக்கின்றேன். இதைத்தான் தாவீது அரசன் தொண்ணூத்தோராம் சங்கீதத்தில் அவன் தெளிவாக கூறுகின்றான். அங்கு ஆண்டவரின் அடைக்கலத்துக்குள் வரும் பொழுது தொண்ணூத்தோராம் சங்கீதம் நாலாம் வசனத்தில் தெளிவாக அங்கு தாவீது கூறுகின்றான், உமது செட்டைகளின் மறைவிலே நாம் வரும் பொழுது அது எனக்கு அடைக்கலமும் கேடகமும் பரிசையுமாக இருக்கும். பரிசை அங்கு இராணுவ வீரர்கள் பிடிக்கும் பரிசையாக எதிரி அணிகள் பார்த்து பயந்து நடுங்குவதாக இருக்கும். ஆண்டவரின் செட்டைகளுக்குள் நாங்கள் வரும் பொழுது அது தாவீது அரசன் எதிரிகளின் சூழ்நிலைகளில், அரசியல் சூழ்நிலைகளில் உயிருக்கு ஆபத்து வரும் பொழுது அவனுடைய ஆத்துமாவுக்கு, அதாவது ஆவிக்குரிய தீமைகள் வரும் பொழுது, எருசலேமை சுற்றி எதிரிகள் வரும் பொழுது அங்கு அவன் ஆண்டவரை அடைக்கலமாக கொள்கின்றான். அதைத்தான் ஆண்டவர் கூறுகின்றார் என்று எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம், ஐம்புலன்கள் இன்று ஆண்டவரின் அடைக்கலத்துக்குள் வர வேண்டும். ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களை அன்புடன் அழைக்கின்றார். அன்பானவர்களே, இங்கு நாங்கள் மீண்டும் அழகாக பார்க்கும் பொழுது ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போகும் பொழுது எங்களை அன்புடன் அழைக்கின்றார். தூரம் போய்விட்டாய் மகனே, மகளே, இளைய குமாரனை பார்த்து தந்தை அழைத்ததைப் போல எங்களை பார்த்து அன்புடன் அழைக்கும் அந்த தந்தையை சத்தத்தை நாங்கள் கேட்போமா? இன்று நாங்கள் பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு செல்கின்றோம். எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் ஆண்டவருக்குள் ஒன்றுபட்டு இருக்கின்றதா? நாங்கள் தினம் தினம் புதுப்பிக்கப்படுகின்றோமா? இரட்சணிய சேனையை உருவாக்கிய அந்த தலைவரிடத்தில் ஆக்கள் சென்று மக்கள் சென்று கேட்ட பொழுது, ஐயா ரட்சிக்கப்பட்டீர்களா என்ற பொழுது அவர் கூறினார், அவர் பெரிய ரட்ச ஒரு சேனையை ரட்சி ரட்சிப்பின் வீரன், ஜெப வீரன். அவர் கூறினார், நான் ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்படுகிறேன், ரட்சிக்கப்படுவேன். ரட்சிப்பு ஆண்டவருடன் இருக்கும் உறவு என்பது ஒரு நாள் உறவு அல்ல. பத்து வருடத்துக்கு முன்பு நான் கிறிஸ்தவன், இன்று இல்லை. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், இன்று இல்லை. தினம் தினம் ஆண்டவருடன் நாங்கள் உறவு வைக்க அழைக்கப்படுகின்றோம். அன்பானவர்கள், எங்கள் நேரங்களை எவ்விதமாக நாங்கள் செலவழிக்கின்றோம்? நாங்கள் தொலைபேசியில் நாங்கள் வீண் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கின்றோமா? அல்லது அந்த நேரங்களில் ஆண்டவருடன் உறவு வைத்து ஜெபத்தில் ஆண்டவருடன் எங்கள் ஆவியை புதுப்பித்துக் கொள்கின்றோமா? நாங்கள் பெலன் அடைவது எங்களுக்கு மட்டுமல்ல, ஏனைய எங்கள் சக சகோதரர்களுக்கும் ஆவியின் பெலனின் உற்சாகத்தை கொடுப்பதற்காக இருக்கின்றது. எங்கள் நேரம் எவ்விதமாக நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம்? உலக மாயைக்கிலும் உலக அரட்டைக்குள்ளும் உலக கோசிப்புக்குள்ளும் நாங்கள் ஈடுபடாதபடிக்கு ஜாக்கிரதையாக, காலம் குறுகியது, அதற்குள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு ஆண்டவருக்கு நாங்கள் ஒவ்வொரு நேரத்துக்கும் நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, நாங்கள் இறுதி காலத்தில் இருக்கின்றோம். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு அங்கு அழகாக கூறுகின்றார். அமைதலாக இருங்கள், விழிப்பாயிருங்கள், ஏனெனில் எதிராகிய பிசாசானவன் கர்ச்சிக்கின்ற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடுகின்றான் என்று தெளிவாக பேதுரு நிருபத்தில் அவர் தெளிவாக பேதுரு கூறுகின்றார். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கின்ற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடுகின்றான். இதைத்தான் ஆண்டவர் கூறுகின்றார். தாய்க்கோழி குஞ்சுகளை அணைக்கின்றது பாதுகாப்பிற்கு. இங்கு பேதுரு கூறுகின்றார், எங்கள் ஆத்துமாக்களை வேட்டையாட அங்கு சிங்கம் காத்திருக்கின்றது. இன்னும் தெளிவாக பார்க்கும் பொழுது அநேக விளக்கங்கள் இருக்கின்றது. நிம்ரோன் என்று அழைக்கப்படுகின்றவர் அந்தி கிறிஸ்துவை கிறிஸ்துவாக பிரதிபலிக்கின்றவர். அவர் சிங்கத்தை அவர் பக்குவப்படுத்தி அதை அடக்கி வைத்திருப்பதாக சித்திரங்கள் கூறப்படுகின்றது. யார் இந்த சிங்கம்? கிறிஸ்தவர்களாகிய நாங்கள். ஆம், இது சித்திரமாக இருக்கின்றது. ஆம், நாங்கள் சற்று இறுதி நாட்களில் அழைக்கப்படுகின்றோம். அது அவர்தான் அங்கு சோதோமின் அரசனாக. இங்கு அநேக விளக்கங்கள் அதை குறித்து கதைப்பதற்கு நேரமில்லை அன்பானவர்களே. இன்று நாங்கள் இறுதி காலத்தில் இருக்கின்றோம். யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் எதிராளாகி எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கின்ற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாம். இங்கு பார்க்க வேண்டிய ஒரு விடயம், சிங்கம் எவரையும் விழுங்கப் போவது இல்லை. விழுங்க சிங்கம் விழுங்குவதில்லை, கடித்து குதறி சீறி பிதர்கின்றது. ஆனால் சிங்கம் விழுங்குகின்றதென்றால் எப்படி? சற்று சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இதைத்தான் ஆண்டவர் மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் கூறுகின்றார். ஆண்டவர் இயேசுவை இயேசுவுக்கு பிசாசை பார்த்து, அவர் இயேசு உன் தலையை நசுக்குவார். தலை நசுக்கப்படும் பொழுது பற்கள் இழந்து விட்டன பிசாசு. சிலுவையில் ஆண்டவர் பிசாசின் தலையை நசுக்கி விட்டார். எனவே பல்லிழந்த பிசாசு அங்கு சிங்கமாக இப்பொழுது காட்சியளிக்கின்ற சிங்கத்தை போல அங்கு கடிக்க முடியாத பல் இல்லை. எனவே விழுங்க வகை தேடிக்கொண்டிருக்கின்றது. சற்று ஜாக்கிரதையாக இருக்க நாங்கள் அழைக்கப்படுகின்றோம் அன்பானவர்களே.
கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல அன்பானவர்களே, அது அன்பின் உறவு. இன்று கிறிஸ்தவம் அன்பா இங்கு மதமாக மாற்றப்பட்டு அரசியலாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாம் ஆண்டவருக்குள் எம்மை அழைக்க, அவருக்குள் உறவு வைக்க அழைக்கப்படுகின்றோம். நாங்கள் ஆண்டவரின் ரட்சிப்புக்குள் அழைப்பதற்கு செல்வதற்கு என்ன பரிசு கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது எந்த பரிசும் நாங்கள் எந்த விலைக்கிரயமும் கொடுக்க தேவையில்லை. ஏனெனில் அவர் எமக்காக அந்த விலைக்கிரயத்தை கொடுத்து விட்டார். ரோமர் எழுதிய நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் கூறப்படுகின்றது, இலவசமாக நாங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் கிறிஸ்து இயேசுவுக்குள். இலவசமாக ஆண்டவர் இயேசுவுக்குள் நாங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கின்றோம். மேலும் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் அங்கு அவருடைய அவரை பற்றும் விசுவாசத்தினாலும் ஆண்டவர் இயேசு ஒன்பதாம் வசனம் இரு அவருடைய இரத்தத்தினாலும் நாங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, கிருபையின் காலம் இது. முக்கியமாக இந்த நாட்களில் அழைக்கும் ஆண்டவரின் ரட்சிப்புக்குள் நாங்கள் வருவோமா? வெளியில் பிசாசு உம்மை விழுங்க பார்த்து கொண்டிருக்கின்றான். நீதிமானின் சந்ததி ஆயிரம் தலைமுறைக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்று தெளிவாக கூறப்படுகின்றது. நாங்கள் எம எமக்காக தேவையில்லை, ஆனால் எம் சந்ததிக்காக நாங்கள் ஆண்டவருக்குள் வர அழைக்கப்படுகின்றோம். ஆம், தெளிவாக இங்கு பார்க்கின்றோம். அது யாத்திராகமமும் லேவியராகமம் புத்தகத்திலும் நீதிமானின் சந்ததி ஆயிரம் தலைமுறைக்கு ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கலாம், ஆனால் உங்கள் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் சந்ததி சந்ததியாக அவருடைய அடைக்கலத்துக்குள் வருவதற்கு இப்பொழுது உங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். இந்த நாட்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். தேவன் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார். நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பானவர்களே, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு நீங்கள் இக்காணொலியை பார்த்தும் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதற்கும் SUBSCRIBE செய்வதற்கும் மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.